Hello friends, welcome to our channel Common Man Journey. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சூரிய ஜல்லிக்கட்டு பக்கம் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, மாடு ஓடிக்கிட்டு இருக்கு.
நான் என்னையும் காமிக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோன்ட்டு.
வண்டி ஓட்டுறத காட்ட சொல்கிறாப்புல. வண்டி நிப்பாட்டு நம்பரை காட்டலாம். ரைட் ஏறி போ, ரைட் ஏறி போ, ஏறி போடா.
யாருங்க ஏறி போட்டுங்க மாடு.
பைக் பார்க்கிங் ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்குது. பைக்கு காரு எல்லாமே. மாடு அற்புதமான மாடு வருது. மாடு பார்க்கவே எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாருங்க.
அருமையா போகுது பாரு கருப்பு கொட்டை. நீங்களே மாட்டை
எவ்வளோ மக்கள் கூட்டம் வருதுன்னு பாருங்க. இவர் தான் நம்ம கூட வந்திருக்காப்புல. மாட்டு வேடிக்கை பார்க்க வந்திருக்கோம். இந்த வருஷம் தான் புதுசாக ஸ்டேஜ் கட்டியிருக்காங்க. மாட்டு மாடு பார்வையாளர் இருக்காண்டு. எவ்வளோ கூட்டம்னு பாருங்க. நம்ம வந்ததே லேட்டு.
வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
மாட்டுக்கு போகிறதுக்கு மாலையெல்லாம் கட்டியிருக்காங்க. கடைகள்லாம் பாருங்கள்.
இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அண்ணன் கருப்பு முருகானந்தம், பாஜக கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கும் மாவட்ட தலைவர் அண்ணன் ஒண்டிமுத்து அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
மாடை எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கவுங்க டேம் வரையில தான் மாடை அனுப்புவாங்க.
மாட்டை கைத்த போட்டு இழுத்து விடு வெளியில.
ஸோ மெடிக்கல் டெஸ்ட்டு எல்லாமே இருக்குது.
குமாரு குமாரு மாட்டை கைத்த போட்டு இழு சீக்கிரம். மாட்டை கைத்த போட்டு இழு குமாரு. சத்தி மாட்டு கயிறு போடுறான். வேற இங்க உள்ள இருக்கிற கைத்த எடுத்து போடு. உள்ள இருக்கிற ஒரு கைத்த எடுத்து போடு. எவ்வளவு நேரம்? ஒரு மாட்டுக்கு அரை மணி நேரம் ஆகுனா எப்படி ஜல்லிக்கட்டு முடியும்? ஏற்கனவே பின்னாடி ஒரே பிரச்சனையா இருக்கு. தயவு செஞ்சு அனுப்பிச்சு விட. கைத்த போடு, கைத்த போட்டு சீக்கிரம், கைத்த போட்டு வெளியில இழு. கைத்த போட்டு சீக்கிரம், லேட் பண்ணாதீங்க.
மாட்டுக்காரர்களும் மாடு பிரிவுகள்லாம் ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். இந்த வருஷம் தான் மாடம்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ போன வருஷம்லாம் கிடையாது. மாடுகள் ஃபுல்லாக அந்த பக்கம் ஃப்ரீயாக விட்டு வச்சுருக்காங்க.
ஒரு மாட்டை வைப்பாங்க. கூட வராரு. பின்னாடி கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. ஊருக்காரங்க கொஞ்சம் தயவு செஞ்சு பின்னாடி வாங்க. பின்னாடி தலைவர் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஜல்லிக்கட்டு நடத்தலாம். நீங்க தயவு செஞ்சு ஊருக்காரங்க பின்னாடி வாங்க. ஊர் பட்டாளர் தலைவர் தயவு செஞ்சு பின்னாடி வாங்க. போராடிக்காங்க, பின்னாடி போயிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நல்லா கவனிச்சு கேளுங்க. ஜல்லிக்கட்டை நிப்பாட்ட சொல்லிருக்காங்க. பின்னாடி இருக்கிற தலைவர் கொஞ்சம் பின்னாடி இழுத்து போடுங்க. மாடு இருக்காத, மாடு இருக்காத. பின்னாடி நம்ம கிராம இப்ப சக்தி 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 விட அறிவிப்பு சக்தி வசந்தி சக்தி
அண்ணன் வழங்கும் ரொக்க பரிசு.
என்ன பண்றீங்க? கை வாங்குறாரு, விறுவிறுன்னு வாங்குங்கப்பா.
மாடு பிடிச்சா அண்ணன் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. எல்லா மாடு பிடிக்கிறவருக்கும் அருமையா தம்பி. அப்படி அழகு அற்புதம் அழகா அழகா ஆஹா மாடு புரிமாடு வீரர்கள் வழங்கும் ரொக்க பரிசு இருக்கு.
கொண்டா.
இப்ப பரிசு முதல்ல காசு முதலாக கொடுக்குது.
ஏய் கொண்டா
மாடுபிடி வீரர்களை மாட்டை பிடிச்சீங்கன்னா ரொக்க பரிசு.
அனுப்ப. ஆகா, வருது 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 வருது.
ஆஹா குடு குடு நாற்பது முறை அப்படி இல்ல அதே கூட அழைச்சு கூட
கூர்பை இந்த கூட்டை நாகராஜ மாடியா கிட்டப்பா ஒரு ஆளு.
ஒரு ஆள் ஐயா சுந்தரமா வழங்க ஒரு அண்டா சூப்பரா தம்பி.
ஆகா இல்ல சீட்டு சீட்டு மாதவா சீட்டு மாதவா மாதவா சீட்டு. எப்பா கட்டைசால் அஜித் வீட்டுக்கு வந்த மாடு இறந்தபட்டி கருப்பன் கோணம் மாடியா இறந்தபடி கட்டைசால் அஜித் வீட்டுக்கு வந்த மாடு ஒரு ஆளு.
அருமையான தம்பி, அற்புதம் அற்புதம் அற்புதம். மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றார். காலையின் உரிமையாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு இருக்கு.
ஆஹா ஆஹா
இந்த மாட்டின் உரிமையாளர் பாராட்டி ரொக்க பரிசு. இந்த மாட்டுக்காரர் அண்ணன் விஜயபாஸ்கர் நம்ம ரொக்க பரிசு வாங்கிக்கலாம்.
தள்ளிவிடியா இறங்கி.
தம்பி அப்படியே மாட்டு இருக்கு வேண்டாமா?
ஒரு முக்கிய அறிவிப்பு, தயவு செஞ்சு கிராம போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு வெற்றி.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா வந்தவருக்கு வந்தவர் வந்தத்தை பார்த்துட்டு
அடுத்த மாடை கொண்டு வா, சீக்கிரம் கொண்டு வா. அடுத்த மாடை கொண்டு
புரி ஒரு ஆளு.
புடி, ஒரு ஆள் புடி, நல்ல புடி, நல்ல புடி, நல்ல புடி, அருமையான புடி, அருமையான புடி, நல்ல புடி, சூப்பர் சூப்பர்.
ஆ, அருமையான காலம், அருமையான உரம். புரியா தம்பி புரி. இந்த வீரரை பாராட்டி முன்னாள் முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்கம்.
மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டுட்டு வா, விட்டுட்டு மாட்டேன். மாடு வருது, புடி, ஒரு ஆள், நல்ல புடி, அருமையான புடி, அருமையான புடி, அருமை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ஆளு புரியா தம்பி. ஆஹா புரி அருமை புரி. வா, நம்ம அமைச்சர் வழங்கும் ரத்த பரிசு இங்க வார தம்பி. வா, அமைச்சர் ரத்த பரிசு வாங்க.
கோட்டை மாடு, வத்தனா கோட்டை மாடு, ஆறு ஆறு மாட்டை பரிசை வாங்கிக்க.
பத்தாயிரம் ரூபாய் ஏஆர்எஸ் முத்துசாமி மாடு. மாட்டை உள்ள கையில் ஒரு ஆளு ஒரு ஆள் குடி.
ராமையா ஒண்ணு பரிசு. ஆகா, சூப்பர் மாடுறா, அருமையான மாடு, வத்தனா கோட்டை மாடு, சூப்பர் மாடு, போயிடுச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
ஆஹா
அடுத்த மாடு கொண்டு வா.
நம்ம மாடு.
அடுத்த மாடு பரிசு அங்க போய் வாங்கிக்கணும்.
ஐயா
அண்டா போய் பரிசு வாங்கிக்கங்க. எல்லாம் கொடுத்த ஆலந்தேரு கே கே அன்பு தம்பதிகள், K P K P N Patharan Bhaskar Rangi player, Alantheru K K அன்பு தம்பதி, சூப்பர் குட்டை மாடு ஜெயிச்சிருச்சு, பரிசு வாங்கிட்டு போ.
ஏய் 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 அண்டா இங்க லாஸ்ட்
அடுத்த மாடு சீட்டை கொடு,
அண்டா சொல்லிட்டேன்.
சீட்டு சீட்டை கொடு.
சூரியூர் ராஜா ராங்கப்பீரருக்கு வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் புகழ்பெற்ற செங்கிலை நாடு விராலிப்பட்டி எஸ்பி நாற்றையார் மாடு மருது. எஸ்பி நாற்றையார் மாடு மருது.
ராஜா மலையாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஆயிரம் ரூபாய் பரிசு. ராஜா ராஜா ராங்கி பிரியர் வழங்க ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசுப்பா. ஆஹா, சூப்பரா பரிசு. மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
விராலிப்பட்டி மாட்டுக்கு டைனிங் டேபிள்.
சீக்கிரம் சீட்டை கொடு, சீக்கிரம் சீட்டை கொடு. மாடு வருது, புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
விராலிப்பட்டி ஊரெல்லாம் தலை பார்ப்போம்.
இல்ல இல்ல, அடுத்த மாடு. மாடு ஜெயிச்சிருச்சு. சீக்கிரம் கொண்டு வாப்பா, சீட்டை கொடு. திருச்சி மலைக்கோட்டை பகுதி சோழபுரி மாரியம்மன் கோயில் சார்பாக முத்தழகு மாணிக்கபுரம் மாடு. போயிடுச்சா?
டிஎம்கே வழங்கும் ஒரு அண்டா அந்த மாட்டுக்கு.
சூப்பர் குட்டை. அடுத்த மாடு மாட்டை விறுவிறுன்னு கொண்டு வா. சீட்டு கொடு, சீட்டை கொடு. அடுத்த விடு, அடுத்த விடு, அடுத்த விடு. சீட்டு பறிச்சுக்கலாம். சீட்டை கொடு, சீட்டை கொடு.
ராணுவ காரர்கள் வழங்கும் ஒரு அண்டா அந்த மாட்டுக்கு வர மாட்டேது.
திருச்சி மாவட்டம் செம்பட்டு குடிச்சிரு சுப்பிரமணிய சொத்து வந்தார் மாடியா. போயிடுச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
ராணுவ காரர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
அடுத்த சீட்டை கொடு. அடுத்த மாடு அவரு, அடுத்த மாடு விறு விறுன்னு அவுக்கணும். லேட் இல்லாம இது மாதிரி அவுத்தா மாடு போகும். மேலமாத்தூர் எம் எஸ் கே மூர்த்தி கார்த்தி மாடு, தோட்ட கருப்பு மாடு, சூரியூர் தர்மராஜ் குறுக்கண்டார் அவர்களுக்கு வந்த மாடு. ஒரு ஆள் பிடி.
சண்முக வழங்கும் ஒரு அண்டா மாட்டுக்கு.
இல்ல, மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு லைன்ல கொண்டு வா. சீக்கிரம் சீட்டை கொடு. சீட்டை ஒரு ஆள் வாங்க சீக்கிரம். குமார் மாட்டாரு, லேட் பண்ணாத, விறுவிறுன்னு இருக்கணும். கூட்டாப்பர் மாவீரன் மாவீரன் உச்சலை நினைவாக கபடி வீரர் தாமு சரவணன் மாடு. அது மாட்டாவத்தோடு பரிசு சொல்லு, பரிசு சொல்லுப்பா.
அமை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. முன்னாள் சட்ட முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு.
சூப்பர் குட்டை, மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாட்டை கொண்டு வா.
பாத்தீங்க அமைச்சர் அண்ணன் ரொக்க பரிசு வழங்குங்க.
விறுவிறுன்னு வரணும். சீட்டு கொடு, சீட்டு கொடுங்க, சீட்டை கொடுங்க. மாட்டை காணா, மாட்டை காணா, வெறும் ஆள் தான். உள்ள நிக்கிற மாடு ஆனந்த் ஏவிஎம் பாபு மாடுப்பா. புகழ் பண்ற ஏவிஎம் பாபு மாடு.
இதே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வரும்படியா பெண்களுக்கும் சின்ன
பின்னாடி கால்நடைத்துறைக்கு ஒரு அம்மா வருது. மாடுகளை விரைவாக அனுப்புங்க சார். தயவு செஞ்சு பின்னாடி மாடுகளை விரைவாக அனுப்ப வேண்டும். விழா கமிட்டி சார்பாக மாடுகளை வேண்டும் விரைவாக அனுப்புமாறு கேட்டு அடுத்த மாடுகளை சீக்கிரம் அனுப்பி விடுங்க சார். பின்னாடி வாடியில மாடு இல்ல.
நீங்கள் ஆளுநர் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த சின்ன குழந்தை
உள்ள நிக்கிற மாடு, உள்ள நிக்கிற மாடு ஏவிஎம் பாபு மாடு.
இதே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அமைச்சர்
அடுத்த மாடு சீக்கிரம் பண்றாங்க. உள்ள நிக்கிற மாடு அண்ணன் பாபு மாடுப்பா. புதுக்கோட்டை மாடு, புதுக்கோட்டை புதுக்கோட்டை ஏவிஎம் பாபு மாடு.
அவர் மாட்டை அறுத்து விடு. அருமையான மரக்கால உள்ள நிக்கிறியா? ஆகா சூப்பர் மாடு.
பாப்பா.
ஆடா சேரு சேரு ஆடா சூப்பர் மாடியா. மலரா சொல்லி கொண்ட மாடியா. பரிசப்படுவீங்க.
Dining table.
Dining table கொடுத்து விடுங்க. சின்ன கொம்பன் கொம்பாதி கொம்பன் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ப குமார் வழங்கும் பத்தாயிரம் பரிசு. ஆக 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 அருமை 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 அருமை. இல்ல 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 சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. சவால் சவால், மாடு ஜெயிச்சிருச்சு. இல்ல தம்பி, நம்மாளு நம்மாளு நம்மாளு, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, எல்லாம் நம்மாளுங்க, ஒண்ணு இல்ல. நம்ம மாடு, நம்ம ஆளு, நம்ம கால, நம்ம வேடிக்கை, நம்ம ஊரு, எல்லாருமே நம்ம ஆளு, எல்லாமே நம்ம ஊரு, எல்லாருமே அண்ணன் தம்பி, எல்லாருமே நம்ம ஆளுங்க தான். ஒண்ணுமே இல்ல, முடிஞ்சிருச்சு. அவ்வளவு அவ்வளவுதான். அடுத்த மாட்டை கொண்டு வா. அடுத்த மாடு வெளியே போங்க, எல்லாரும் வெளியே போங்க. அடுத்து வெளியே வந்துருங்க, தயவு செஞ்சு வெளியே வாங்க, வெளியே வந்துருங்க. ஏ மாடு மாடு சார், மாடு மாடு இருக்காங்க, குமாரு மாடு இருக்காங்க சார், வெளியே போங்க சார்.
சார் மாடு சார்.
சார் தயவு செஞ்சு வெளியே மேல வந்துருங்க சார். காவல்துறை தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க சார். சார் தயவு செஞ்சு வெளியில வந்துருங்க சார். சார் தயவு செஞ்சு வெளியில வந்துருங்க சார்.
ஏய் ஏய் தம்பி வாடா புடி. ஏய் தம்பி, ஏய் ஏய் தம்பி.
அடுத்த மாடு வரப்போது, எல்லாம் வெளியில போங்க, தயவு செஞ்சு வெளியில போங்க. லட்சுமணன்பட்டி ரயில்வே மூக்கே சார்பா வந்த மாடுப்பா. அவருக்காத குமாரு, அவருக்காத மாட்டை வச்சிருப்பா.
வாங்க ரொக்க பரிசு. அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிச்சு போ, ரெண்டு பேர் பிடிச்சா செல்லாது.
கொம்பன் வாழ்த்துக்கள், கொம்பன் கொம்பன் வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விறுவிறுன்னு வரணும். பின்னாடி ரொம்ப பிரச்சனை இருக்கு, மாட்டை வேகமா இருக்கணும். எப்படி காலை வேகமா பாஞ்சிச்சோ விறுவிறுப்பா இருந்துச்சு அதே மாதிரி மாடை இருக்கணும். கோயிந்தா கோயிந்தா, நம்ம ஆளுங்க வெளியில வரணும். கோயிந்தா இங்க பாரு, நம்ம ஆளுங்க வெளியே வரணும். நம்ம ஆளுங்களை கூட்டிட்டு வெளியில போனோம், புரிஞ்சுக்க. ஆண்டா வாங்கிக்கங்க அங்க வெளியில. கிள்ளுக்கோட்டை ஏ கே மூர்த்தி மலரார் மாடியா. அடடா மலரார் மாடுலாம் பயங்கரமா பாயுது மாடு.
அமைச்சர் ரொக்க பரிசு இந்த மாதிரி
ராஜா ராங்கி பிரியருக்கு வந்த மாடு, ராங்கி பிரியருக்கு ராஜா ராங்கி பிரியருக்கு வந்த மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. சீட்டு எங்க? சீட்டை வாங்க, சீட்டை வாங்க முதல்ல. விறுவிறுன்னு மாட்டவர். தஞ்சாவூர் மாவட்டம் அடைஞ்ச ஒரு கருப்பன் மாடு, காட்டேரி கருப்பன் மாடு. அடுத்த விட மாட்டை குமாரி லேட் பண்ணா மாடை வைக்கணும். அது மாட்டை பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
ஆஹா புரியா தம்பி, அருமை அற்புதம்.
மாடு வீரர் வெற்றி பெற. அடுத்த மாடு, அடுத்த மாடை கொண்டு வா.
அமைச்சர் வந்து ரொக்க பரிசு இருக்கு. அந்த தம்பியை கூட்டியா
கல்கட்டார் கோட்டை பாலாஜி சார்பாக கொம்பன் நினைவாக கைக்குறிச்சி தமிழன் மாடு.
புடி மாட்டேன்.
உள்ள நிக்கிற மாடு கைக்குறிச்சி தமிழன் மாடு.
புதுக்கோட்டை புகழ் சிறந்த காலை உரிமையாளர் ஜல்லிக்கட்டின் சாம்பவன் கைகுறிச்சி தமிழர் மாடு. ஒரே ஆள் புடி பாப்பா. வீரரா காளையா அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. கைகுறிச்சி தமிழக கவர்மெண்ட்டுக்கு அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. புதுக்கோட்டை புகழ் சிறந்த காலையின் உரிமையாளர் கைகுறிச்சி தமிழப்பாடு. ஒரே ஒரு பாப்பா வீரர் அடா அடா அற்புதம்.
சூப்பர். ஆஹா ஆஹா ஆஹா, பதினஞ்சு போயா.
நெருப்பு போச்சுப்பா. அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. என்ன வாங்கணும்?
We Shanmugam Panchali ஊராட்சி மன்றத்துல ஒரு எம்டி தலைவர் மாடியா உள்ள நிக்கிற ஒரு சண்முகம் ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு எம்டி தலைவர் மாடி செவலக்கால ஜெயிச்சு வச்சிருப்பான்.
திருச்சி ஊராட்சி மன்ற தலைவர் சண்முக சுந்தரம் வழங்கும் ஒரு அண்டா.
பரிசு ஹோட்டல் கார்த்தி மாடு.
ஐயாபுரி ஐயாபுரி வாங்கி கொண்டு வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஒரு ஆளு அப்படி தம்பி அழகா போடுறான். அருமடா வாடா. அந்த வீரரை பாராட்டி அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. வாடா தம்பி, அமைச்சர்கிட்ட போய் வாங்கிக்கலாம். ஏ அப்படியே
நன்றினை தெரிவிக்கின்றோம். நன்றி நன்றி நன்றி.
சீட்டே வரல குமாரனே, சீட்டே வரல. மாடு சூப்பர், மாடு ஜெயிச்சிருச்சு. அப்ப அந்த மாட்டுக்கு ராணாக்கார வழங்க ஒரு டைனிங் டேபிள் கொடுப்பான். போற மாட்டுக்கு சீட்டை கொண்டா. எங்க எப்பா எங்க எங்க எப்பா வர்ணையாளர் சங்கத்தின் மாநில தலைவர் அங்க அனுப்புங்க உள்ள. இழந்தப்பட்டி நாகராஜ் மாடியா மாடு ஜெயிச்சிருச்சு. அதுக்கு ஒரு அண்டா கொடு. எப்பா வர்ற மாடு பூரா படுத்து படுத்து இருப்பா. ஒரு ஆளு பிடிப்பா, ஒரு ஆளு பிடி. இல்ல ஆஹா, எந்திரி எந்திரி மாடு. ஏ மாடு கருப்பு சாமி காப்பாத்திருக்கியா? நக்கர் ஒரு கருப்பு. ரைட், அடுத்த சீட்டு.
அடுத்த முறை கொண்டு வா. சீட்டு உடைக்க கொடு.
கூடிய ஒரு கட்டைத்தார் அஜித்துக்கு வந்த மாடு நாச்சிக்கோட்டை ஜல்லிக்கட்டு பேரவை மன்னையார் குறிப்பு போல மாடியா. எப்பா சூரியன் சக்தி வைத்து வைத்தியம்மன் வழங்க ஒரு அண்டா. ஆனா மாடு ஜெயிச்சிருச்சு. ஓ அப்படியே போடா போடா பத்தாயிரம் அழகுடா, மாடு ஜெயிச்சிருச்சு. அங்க போய் பறந்த புடி புடிச்சிருப்பார். காலையா வீரனா அழகுடா. ஒரு ஆளு ஒருத்தனுக்கு தான் வாய்ப்பு. சூப்பரா வந்து இல்ல விட்டு விட்டு பிடிச்ச காலையும் சூப்பர், வீரன் சூப்பர். மாட்டுக்கு பரிசு கொடுங்க சின்ன கால. என்ன எப்பா எப்பா மாடு சூப்பர், வீரன் சூப்பர்ப்பா. மாடுதான் வெற்றி பெற்றதுப்பா. அவனுடைய முயற்சிக்கு வெற்றி. வீரர் வீரப்பாங்க பிடிச்ச அங்க போய் போர்டு கீழே பிடிச்ச.
பார்க்காத, வேகமா மாட்டவரு. பேரெல்லாம் படிக்கிறத பார்க்காத, வேகமா விறுவிறு மாட்டவரு. டைம் ஆச்சுன்னு சொல்றாங்க சார்.
ஆ.
பின்னாடி அப்புறம் மாடு பிடிச்சி.
அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி கேட்டு நீங்க சேர்த்து கொடுங்க, உள்ள காவல்துறை கொடுக்கணும். ரொம்ப நேரமா தண்ணி கேட்டுட்டு இருக்காங்க, அது கூட எடுத்து மாட்டேங்கிறீங்க.
எல்லாம் மாடை கொண்டு போகிறதுக்கு லைனில் நிற்கிறாங்க. இந்த மாடெல்லாம் முடியறதுக்கு ஒரு வேளை நைட்டாக கூட ஆயிடலாம். ஸோ முடிஞ்ச வரையும் தான் இன்றைக்கி விடுவ போகிறாங்க. இங்கேயே மெடிக்கல் டெஸ்ட்டு எல்லாமே பார்த்து செக் பண்ணி தான் அனுப்புவாங்க.
மூணு பரிசு குடிப்பா குரு பண்றார் மாடு, குரு பண்றார் மாடுப்பா. வந்த மாடு. பின்னாடி கதவை சாத்து.
எல்லாம் மாட்டை கொண்டு போகிறதுக்கு லைனில் நிற்கிறாங்க. இந்த மாடெல்லாம் முடியறதுக்கு ஒரு வேளை நைட்டாக கூட ஆயிடலாம். ஸோ முடிஞ்ச வரையும் தான் இன்றைக்கி விடுவ போகிறாங்க. இங்கேயே மெடிக்கல் டெஸ்ட்டு எல்லாமே பார்த்து செக் பண்ணி தான் அனுப்புவாங்க.
தண்ணி பாட்டில் ஒன்று எங்கடானா ஆக அடடா.
மூணு மணி நேரம் வேடிக்கை நடத்துவாங்க, அவ்வளோதான்.